யோபு 2வது அதிகாரம் 10வது வசனத்துல, தேவன் கையில் நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர்கிட்ட நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோன்னு சொல்லி யோபு தன் மனைவி கிட்ட சொல்றாரு. அவர் வாயை திறந்து ஆண்டவரை தூஷிக்கவே இல்லை. அவரோட இந்த சுபாவம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. வாழ்க்கையில நிறைய நஷ்டத்தை பார்த்த யோபு தன் வாயினால ஆண்டவரை குறை கூற விரும்பல. சங்கீதக்கார தாவீது கூட, நான் என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ இந்த துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன்னு சொல்றாரு. பொதுவா எந்த சூழ்நிலையில நம்ம தாறுமாறான வார்த்தைகளை பேசுவோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகள் வரும்போது, நிறைய இழப்புகள் வரும்போது, தோல்வி வரும்போது, சோர்வான காலகட்டங்கள்ல நம்ம வாயை தவறி நம்ம பேசுவோம். ஆனா சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் என் நாவினால பாவம் செய்யாத படிக்கு துன்மார்க்கனுக்கு முன்னாடி நான் நிற்கும்போது என்னோட வழிகளை நான் காத்து நடப்பேன், என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் துக்கமான சூழ்நிலையில கூட மௌனமா இருந்தாரு. நலமானதொன்றையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சங்கீதம் 39வது சங்கீதத்துல 1-3 முடிய வசனங்கள்ல அவர் சொல்றாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட தம்மை சிலுவையில் அறையும் போது தமது வாயை திறவாமல் மௌனமா இருந்தாராமா. ஏசாயா 53:7 சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, யாக்கோபு தான் எழுதிய நிருபத்துல இப்படி சொல்றாரு, நாம் எல்லாரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். அநேக காரியங்களில் நம்மை தவறி விழ வைப்பது எது அப்படின்னு பார்க்கும்போது நாவுதான். நாவானது அநீதி நிறைந்த உலகம் அப்படின்னு வேதம் சொல்லுது. அநீதி நிறைந்த உலகம். ஒரு சின்ன நாவு அது ஒரு உலகத்துக்கு கம்பேர் பண்ணி பைபிள் பேசுது. ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்றாரு. அப்போ யாக்கோபு குறிப்பிட்ட அந்த பூரண புருஷன் யாராக இருக்க முடியும் அப்படின்னா யோபுவா தான் இருக்க முடியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் அப்படின்னு நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, யோபு தன் உதடுகளினால் தேவனை குறை கூறாமல் தன் உதடுகளை காத்து கொண்டார். முடிவுல இரட்டிப்பான நன்மையை காணும்படி தேவன் அவரை ஆசீர்வதிக்கிறாரு. பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவானாமா. தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆமாங்க, ஞானம் உள்ளவர்களுடைய உதடுகள் எப்பவுமே நன்மையான காரியங்களை மட்டுமே பேச அறிந்திருக்கும்.
இன்னைக்கு நீங்க கடினமான பாதையில போயிட்டு இருக்கீங்களா? அப்படி இருந்தாலும் சத்துருக்கு முன்னாடி வாயை திறந்து தவறான வார்த்தைகளை பேசாதீங்க. அப்படி நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா யோபுவை போல நீங்களும் இரட்டிப்பான நன்மைக்கு பாத்திரவான்களா மாற்றப்படுவீங்க.